உங்க சிங்கிள் வாழ்க்கைக்கு வந்தாச்சு ஒரு எண்டு. உங்க திறமைய கரெக்டா காமிச்சீங்கன்னா ஆயிடுவீங்க புது ட்ரெண்ட். உங்க எல்லாரையும் பேரப் பண்றோம், அதையே ஒரு ஷோ பண்றோம்.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே.
என்ன தெரிகிறது? நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே. எங்க எந்த பக்கம்?
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
தண்ணி குடிக்கவா?
டீச்சர் என்னங்க டீச்சர்?
இல்ல புரியல.
டீச்சர் என்னங்க டீச்சர்? ஆஹா, நக்கு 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 நக்குறத நக்கு நல்லா போட்டு நக்கு.
அடி சண்டாளி, ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
எட்டு மணி ஆனா பாடியே எங்களை கழுத்தறுத்துருவான். அவன் பாட்டுக்கு பயந்தா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். என்ன விட்டுருங்க ப்ளீஸ், நான் வீட்டுக்கு ஒரே புள்ள.
ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
இதுதானே ஆரம்பம், அடடா மனம் பறிபோகுதே.
சொல்ற
அவன் ஒரு வெங்கப்பையடா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன ஹோமோசெக்சுவல் சார்?
என்ன பார்த்து சிரிங்கடி, வாய் தொண்டைக்கு வந்துற போகுது.
லைட் ஆஃப் பண்றீங்களா?
எல்லாரோடையும்
அடிக்கிறோட ஆயில் மசாஜ் மாதிரி இருக்கப்பா.
இனிமே இங்க நின்னு நீ வேட்டி அவுத்துட்டு ஜெமினி பொம்மை மாதிரி நிறுத்திடுவேன். ஓடி போய் ஓடி போடா ஓடுறா.
அட மானங்கட்ட ஈத்திர பயல, அவ ஆளை மாத்தி கட்டி புடிச்சிட்டான்னு அடிவயிறு கலங்கி வந்தா இவன் குடலு கோழியை மாத்திட்டாங்களா? நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பயல.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே.
மார்க்கெட்ல விலை போகாம இருக்கிறதுக்கு நான் என்ன முத்திர கத்திரிக்காவா?
தைலத்தை உங்களுக்கு தடை விடவா?
நெஞ்சில தடுவுமா?
நெஞ்சு இங்க தானே இருக்கு.
இது நீங்க நெஞ்சில தடுவுன்னு தெரிஞ்சிருந்தா.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா.
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துச்சிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ராகி சேமியா. ஹாய் ஹலோ வணக்கங்க. இது ராத்திரி சாப்பாடு வீடியோ, ஒரு குட்டி மினி விளாக் தான். என்ன அப்படின்னு பார்த்துச்சிங்கன்னா
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
வந்து ஃபேமிலி சப்போர்ட்லாம் வந்து கிடையாது. ஏன்னா எல்லாருமே என்ன நல்லா திட்டுவாங்க, என்ன அடிப்பாங்க. எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜ்ங்கிறது எனக்கு கிடைக்கல. நான் கலர் கம்மியா இருக்கேன். அப்புறம் வந்து என்ன நல்லா என்ன யாசுவாவ எல்லாரும் ஊர்ல எல்லாருமே என்ன கிண்டல் பண்ணுவாங்க. என்ன வந்து ஆதரிச்சதே சோசியல் மீடியால உள்ள மக்கள் தான். நான் வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டது கிடையாது, நல்ல சாப்பாடு சாப்பிட்டது கிடையாது. நான் வந்து
அடிபட்டு எவ்வளவோ ஏச்சு வாங்கி எல்லாருமே அவனை விரட்டி விரட்டி எவ்வளவோ அடி வாங்கி இவன் யாரு பொம்பளை மாதிரி இருக்கான் அப்படி இப்படின்னுக்கிட்டு அவனை ரொம்ப ரொம்ப பேசினாவ. அவன் விழுந்து விழுந்துதான் எந்திரிச்சான்.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.